கரூர் அருகே சாலை விபத்தில் காயமடைந்தவர்களை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது காரில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். கரூர் மாவட்டம் நங்கவரம் பகுதியில் நடந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவை கலந்து கொண்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மாயனூர் கதவணை பகுதிக்கு தனது காரில் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது மகாநாதபுரம் பெட்ரோல் பங்க் அருகே சாலை விபத்தில் கார் மற்றும் வேன் நேருக்கு நேர் மோதி சாலை ஓரத்தில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது காரில் இருந்து இறங்கி காயம்பட்டரை உயிருக்கு போராடிய கொண்டிருந்த இருவர்களையும் மீட்டு தனது காரில் கரூர் காந்தி கிராமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். தொடர்ந்து காயமடைந்தவர்களுக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்கவும் ஏற்பாடு செய்தார். இந்த செயலை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் விபத்து சிக்கியவருக்கு செய்த உதவியை வெகுவாக பாராட்டினர்.
எந்த ஊர் அவங்க?